மகன் தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த ஜூபிலி ஆண்டை கொண்டாடுவதற்காக உம்முடைய அன்பு பிள்ளைகள் தயார் செய்திருக்கிற இந்த திருக்கொடியை நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இந்த ஜூபிலி ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு நாளும் இந்த திருக்கொடியை உற்று நோக்கி வரும்பொழுதெல்லாம் உம்முடைய தெய்வீக திருமகன் இந்த உலகிலே பிறந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக எங்களை வழிநடத்துகிற அந்த மேலான தருணங்களை நினைத்து பார்த்து எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக எங்களுடைய இந்த விண்ணக நோக்கிய அந்த பயணத்தில் இந்த மண்ணக வாழ்வை சிறப்பாக வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த கொடியையும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆண்டாம் ஆண்டாம் இது யூபிலி ஆண்டாம் அறிவித்தாரே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களே.
ஆண்டாம் ஆண்டாம் இது யூபிலியாண்டாம் அறிவித்தாரே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களே. ஆண்டாம் ஆண்டாம் இது யூபிலி ஆண்டாம் அறிவித்தாரே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களே.
ஆண்டாம் ஆண்டாம் இது யூபிலி ஆண்டாம் அறிவித்தாரே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களே.
ஜெப ஆண்டாயும் நம்பிக்கையுடனே ஒருங்கிணைந்த திரு அவையாய் பயணித்திடவே
கிறிஸ்துவில் ஓருடலாய் இணைந்திடவே.
ஆண்டாம் ஆண்டாம் இது யூபிலி ஆண்டாம் அறிவித்தாரே திரு தந்தை பிரான்சிஸ் அவர்களே.
கொண்டாடுவோம், மகிழ்ந்து பண்பாடுவோம், ஒன்று கூடிடுவோம், பரிபூரண பலன் பெற்று. கொண்டாடுவோம், மகிழ்ந்து பண்பாடுவோம், ஒன்று கூடிடுவோம், பரிபூரண பலன் பெற்று.
ஆண்டாம் ஆண்டாம் இது யூபிலி ஆண்டாம் அறிவித்தாரே திரு தந்தை பிரான்சிஸ் அவர்களே.
கூட்டொருங்கியக்க பயணிகளாகி நம்பிக்கை எதிர்நோக்கு பணிவாழ்வில் சிறந்திடவே.
கூட்டொருங்கியக்க பயணிகளாகி நம்பிக்கை எதிர்நோக்கு பணிவாழ்வில் சிறந்திடவே.
ஆன்மீக புதுப்பித்தல் ஒப்புரவு இறைவார்த்தை மையமாகி செழிப்புற வாழ்ந்திடவே.
ஆன்மீக புதுப்பித்தல் ஒப்புரவு இறைவார்த்தை மையமாகி செழிப்புற வாழ்ந்திடவே.
உலக திரு அவை என்றே அழைக்கின்றது.
கொண்டாடுவோம், மகிழ்ந்து பண்பாடுவோம். ஒன்று.